மாளிகைப்பாறை கருப்பசாமி மயில் வாகனத்தில் வந்த முருகா ஸ்ரீ ராமபுத்திரனே வாழ்க. கருப்பசாமி, உன்னை எங்கிருந்து நினைத்தாலும் எப்பொழுது அழைத்தாலும் அடியேனுக்கு காட்சி தந்து அருள் கொடுப்பதாக சத்தியம் கொடுத்த என் அன்பு தெய்வமே, அழைக்கின்ற பொழுதெல்லாம் இருபத்தி ஒரு குற்றம் அறுபத்தி ஒரு பந்திக்காரர்களும் சேனை வகுத்து தானை சூழ்ந்து தொண்டு செய்வேன் என்பது சத்தியமானால் வந்திறங்கி நல்வாக்கு கொடுக்கணுப்பா. பட்டினத்தார் திருவடிகளுக்கு ஆயிரம் கோடி நன்றிகள். சொன்னபடி நடக்கும்படி கட்டளை கொடுக்கும். பெங்களூர் குழந்தை வரம் கேட்டு வந்தவங்க. நீல வண்ண கண்ணாவாராய். உன் பேர் என்ன பேருடா? உன் பேர் என்ன பேருப்பா? பௌத்தம். கௌதம். உன் பேரு? உன் பேரு? நீல வண்ண கண்ணாவாராய். கண்ணன் உபதேசித்தது எதுப்பா? கீதை. கீதா. வா நீ போ. கருப்பசாமிக்கு கூப்பிடு கூப்பிடு கூப்பிடு. அடுத்து ஒன்றை கூப்பிடுறேன்டா என் செல்ல மகனே. இன்னொரு தங்க தொழிலா. கீதா உபதேசம் படிச்சிருக்கீங்களாப்பா? நீங்க படிக்கலையா? படிக்க நேரம் எங்க கிடைச்சிருக்குன்னு. நீ படிச்சிருக்கியா? பகவத்கீதை படிச்சிருக்கியா? படிக்கவே இல்லை. கேள்விப்பட்டிருப்ப, ஸ்ரீராமருடைய கதையை கேட்டிருப்பேன். சரி, கரெக்டு. அப்படியா? முப்பத்தி மூன்று ஆண்டுகளுக்கு முன்னால் உங்களுடைய குடும்பம் வாழ்ந்த இடம் வேற, இப்போ இருக்கிற இடம் வேற. அப்படி அந்த வாழ்ந்த இடத்திலேயே முனீஸ்வரனும் முருகப்பெருமான் அம்மன் போன்ற தெய்வங்கள் ஒரு குடும்பத்தார்கள் வணங்கி வந்தது. ஆனால் இப்பொழுது நீங்கள் பெங்களூரில் குடியிருந்து வருவீங்க. இரண்டே கால் ஆண்டுகள் உன்னுடைய தொழிலை பற்றிய ஒரு மன வருத்தம், உன் உடலில் ஏற்பட்ட ஒரு வகையான ஒரு எதிர்பார்க்காத ஒரு குறைபாட்டால் ஏற்பட்ட மனக்கலக்கம், இவைகளால் பணமும் நஷ்டம். அடுத்த கட்டம் எடுக்கக்கூடிய முடிவுக்கு நமக்கு யாரும் இல்லையே, எப்படி பண்ணுறது? பணத்துக்கா மனிதனுக்கா அல்லது அறிவை வச்சு போயிடுவோமா அல்லது இன்னொருத்தன் உதவியை வச்சு வாழுவோமா அப்படிங்கிற குழப்பம் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு. இதில் மருத்துவத்தை போய் நம்ம பார்க்கிற பொழுது, ஆனால் மருத்துவத்தால் குழந்தை ஜனனமானா சரியாகுமா ஆகாதாங்கிற ஒரு சந்தேகமான உணர்ச்சி உங்கள் ரெண்டு உள்ளத்திலும் ஓடுதுலாம். கருப்பசாமி பிள்ளையை வந்துட்டோம்னா
அதோட ஆசீர்வாதத்தோட தான் எங்களுக்கு வேணும்ப்பா.
காலில் வந்துட்டுவாங்க. வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு. அப்படியா? கையில் பூ வச்சிருக்கே, என்ன பூரா? வலது கை ஆம்பளை, இடது கை பொம்பளை. அப்போ பூ இடது கையில் இருக்கு, என்ன பிள்ளை கொடுக்கலாம்?
பொம்பளை பிள்ளை
பொம்பளை பிள்ளை கொடுக்கலாம். பொம்பளை கொடுக்கலாமாடா?
கொடுத்துருவோம்.
மகாலட்சுமின்னு பேர் வச்சுக்கோ. இந்தா ஐஸ்வர்யமாக இருப்ப மகளே. இந்தா இந்த மாசி சிவராத்திரிக்கு பின்பு குழந்தை ஜனனமாகும். மருத்துவங்கள் இல்லை, ஆனந்தமாகுங்க.
கடை கடை இருக்குது, கடை மாற்றிடலாங்க.
மாற்ற வேண்டாம், நான் உனக்கு வருமானத்தை தருவேன். யாரும் சந்தேகப்பட மாட்டான், சண்டையும் போட மாட்டான். ஓடிப்போ. அன்னதானம் சாப்பிட்டு போகணும். இடையில போயிட்டுன்னா உங்களை விட மாட்டேன்.
இல்லை சார்.
போங்க போங்க போங்க. கருப்பசாமி எடப்பாடி நம்ம அண்ணன் ஊர்.
மாமா, இது கொஞ்சம் நவுத்தி வைங்க அந்த தண்ணி.
ஏங்க இதை கொஞ்சம் முன்ன நவுட்டுங்க.
இந்த திருநாரை வச்சிருக்கேன்.
ஊடால ஊடால குழம்பக்கூடாது.
திருநாள் லேசாக இழுத்து வைங்க.
முத்துக்கு முத்தாக
அவ்வளோதான், அவ்வளோதான்.
சொத்துக்கு சொத்தாக. இன்னொரு தடவை கால் வந்துட்டு வாப்பா, இன்னொரு தடவை கால் வந்துட்டு வா.
அம்மா பார்க்குறேன்.
அமைதி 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 அமைதி. இன்னொரு தடவை கால் வந்துட்டு வா. பொண்டாட்டி பிள்ளையெல்லாம் ஒரு பக்கம், நீ ஒரு பக்கம். உண்மையா இல்லையாடா? ஆமாம். உடன் பிறந்தோர்களெல்லாம் அதுக்கு உதவுவார்கள் நினச்சேன், அப்படியெல்லாம் உள்ள இல்லை. ஆனால் இப்போ நீ பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு தொழில் பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு இடத்துல ஒரு அன்பு பாசம் இருக்குது. அதுக்கு ஒரு முடிவும் கட்டணும். இந்த தொழிலையும் இடையூறு இல்லாமல் வாழ வைக்கணும். அதனால் கருப்புசாமி, என் உடம்புலையும் அப்பப்போ படுத்துக்கிட்டு வரணும்னு ஒரு சந்தேகம் ஏற்படுது. இதையெல்லாம் தீர்த்து என்னை தெளிவாக்கி தரணும்னு கேட்க வந்திருக்கேன். கால் வந்துட்டு வா. கருப்பசாமிக்கு இந்தா உன் தொழிலையும் நல்லாக்கி தாரேன். இன்னொரு கடைக்காரனுக்கு கொஞ்சம் மன வருத்தம் இருக்குது, அதையும் தீர்த்து தாரேன். இந்த இடத்த விட்டு என்னை எந்திக்க விடாமல் ஆக்கி தந்தா போதுமில்ல? வெற்றி ஆக்கிட்டேன். நல்லா இருக்கும் கனி.
கடை இருக்கிறது
தீர்த்தாச்சு. இதை வச்சுக்கா கையில்.
கடன் கோசரம் தான்.
இந்தா பணம் வந்து வந்திருக்கேன், கடத்தை அடைச்சிக்கா போ. கருப்பசாமி. ஆமாம், மானாமதுரை. முத்துக்கள் சிரிப்பல்லவோ, முத்துப்பல் சிரிப்பல்ல. பாட்டை கொஞ்சம் மாற்றிட்டேன், தப்பாக நினச்சிக்கிடாங்க. கணவன் மனைவியை கூப்பிட்ருக்கேன்பா. உட்காந்துருவோம். உட்காந்துங்க உட்காந்துங்க. அவ்வளோதான் அவ்வளோதான். தூங்கிடக்கூடாது, அதான் அவர் சொன்னார். இன்னொரு தடவை கால் வந்துட்டு வாங்க. அவர் அங்கிட்டு தான் இருக்கணும், நாங்கள் சொல்லியிருக்கோம்ல.
உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். அடியற்ற மரதை போல் விழுந்து விடுமோ என்று நினைத்திருந்த உன்னுடைய வாழ்க்கையில், ஆனால் அதுக்கு அற்புதமான ஒரு நட்பையும் உறவையும் காட்டி இன்னைக்கு உங்கள் ரெண்டையும் கணவன் மனைவியாக ஆக்கியாச்சு. இந்த வாழ்க்கையை யாராலும் பிரிக்க முடியாமல் வெற்றிகரமாக வாழ வச்சு இந்த உலக வாழ்க்கையை கழிச்சு தந்தால் போதுமில்ல, கால் வந்துட்டுவாங்க. அதே போல் நீ இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய தொழில் நிரந்தரமாக நம்ம அங்கேயே போய் நடக்கலாமா அல்லது வேறு வழி கிடைக்குமான்னு ஒரு குழப்பம் உன் உள்ளத்தில் இருக்குடா. உண்மையா இல்லையாடா? அதான் மார்ச் மாதம் வரை இந்த இடத்த பிடிச்சிக்கா, அடுத்து வேறு வேலையை தாரேன், நல்ல செம்மையாக இருந்துக்கா, கடன் இல்லாமல் காப்பாற்றிட்டான். இந்த மகளே உனக்கும் சம்பளம். கருப்பசாமி கோம்பை அக்கா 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 இல்லை அக்கா அக்கான்னு சொன்னே, காக்கா காக்கான்னு அக்கா அக்கான்னு சொன்னேன். கோம்பை கண்ணா நான் அண்ணா எங்கே போறிய? அப்படின்னாங்க, சீக்கிரம் போயிடுங்க. டேட்டாங்க, எனக்கு ஒரு டீ சூடாகிட்டாங்க. ஒரு பாட்டு வருதப்பா, நானும் உந்தன் உறவை. இன்னொரு தடவை கால் வந்துட்டான். தேடி வந்த வேளை அந்த நீதிமன்றத்து கேஸை நான் உனக்கு உடச்சி தந்துடுறேன். அதே மாதிரி மூணே கால் கோடிக்கு ஒரு பெரிய பில்டிங் கான்ட்ராக்ட் ஒன்று பேசுறதுக்கு வருவாங்கடா, அதை பேசிக்கா, நானே முடிச்சு தரேன்னு உனக்கு சொல்லியிருக்கேன். பேசுனாங்களே கருப்பசாமி, ரெண்டாவது தரம் அவங்க வரலையே, ஏன் வேற யாரையும் பார்த்துட்டாங்களா அப்படின்னு ஒரு சந்தேகம் உன் உள்ளத்தில். கால் வந்துட்டுவான். அந்த ப்ராஜெக்ட் அவன் கெட்டதுக்கு வெளிநாட்டிலேருந்து ஒரு நண்பன் வர வேண்டியிருக்கு, அவன்கிட்ட ஒரு அமௌண்ட் வாங்க வேண்டியிருக்கு. சரிண்ணா? ஆ, அதனால் அது வந்துடும்.
ஆமாம் சாமி,
மாசி சிவராத்திரிக்கு பிறகு உனக்கு அந்த ஆர்டரை வாங்கி தந்துடுறேன். உனக்கு தாமனு அவங்க முடிவு எடுத்தாங்க. உன்கிட்ட ஒருத்தன் கூடலை ஊடலை பேசுத்தானே, அவன் ஒரு அமௌண்ட்டு கேட்பான், கொடுத்துருவோம், வாங்கி தந்துடுறேன்.
கொடுத்துருவேன். அவன் கேட்டுக்கிட்டே இருக்காரு.
கொடுத்துருவோம்டா, முதல்ல கூட அவனுக்கு அசத்து ஓடு, நல்லா இருக்கும். கருப்பசாமி ஆமாம் அப்படியா? பெங்களூர் என்னை பற்றி பாட்டு எழுதி பாடி புகழ்வதற்கு வந்த செல்வ மக்கள்.